இன்று நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு கதை கூறப்போகிறேன். ஒரு நாள் உதயம் ஒரு வியாபாரி தன் இல்லத்தை விட்டு புறப்பட்டான். வெளியில் வந்ததும் ஒரு பூனை அந்த வியாபாரியின் பாதையில் குறுக்கே சென்றது. வியாபாரி பயந்து விட்டார். அவர் மீண்டும் இல்லம் சென்றார். நல்ல நேரத்திற்காக பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தார். பிறகு அவர் மீண்டும் இல்லத்தை விட்டு புறப்பட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு மன்னரை காண்பதற்கு முன்பு அவருக்கு வழங்கப்பட்ட நேரமானது முடிந்துவிட்டது. மன்னருக்கு அன்பளிப்பு கிடைக்கவில்லை. மன்னர் கோபம் கொண்டார். மன்னர் கோபம் கொண்டு அந்த வியாபாரியின் வியாபாரத்தை மூட கட்டளையிட்டார். அதன் காரணமாக வியாபாரி கோபம் கொண்டு தன் மனைவியுடன் சண்டையிட்டார். மனைவி தன் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தாய் வீடு சென்று விட்டாள். அந்த வியாபாரியின் வாழ்க்கையில் மிச்சம் இருந்தது ஒன்றே ஒன்று மட்டும்தான், அமைதியின்மை. இவை அனைத்திற்கும் காரணம் தான் செல்லும் பாதையில் குறுக்கே சென்ற அந்த பூனையை அபசகுணம் என்று நினைத்ததுதான். அதேபோல் மற்றொரு வியாபாரியும் மன்னருக்கு அன்பளிப்பு கொடுக்க புறப்பட்டான். அவர் சென்ற பாதையிலும் ஒரு பூனை குறுக்கே சென்றது. அதை கண்டு அவர் சற்றே பயமடைந்தார். ஆனால் அதை பற்றி சிந்திக்காமல் முன்னேறிச் செல்ல தீர்மானித்தார். மன்னரிடம் சரியான நேரத்திற்கு சென்றார். மன்னருக்கு அன்பளிப்பை அளித்தார். மன்னரும் மகிழ்ந்தார். மன்னர் அந்த வியாபாரி தன் வியாபாரத்தை வளர்த்துக் கொள்ள அனுமதி அளித்தார். தங்க ஆபரணங்களை தந்தார். அந்த வியாபாரி இல்லம் திரும்பிய பிறகு தன் மனைவிக்கு ஆபரணங்களையும் குழந்தைகளுக்கு வண்ண ஆடைகளையும் அன்பளிப்பாக அளித்தார். அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். என்ன கூறுகிறேன் என்று விளங்குகிறதா? இருவரின் வாழ்க்கையிலும் ஒரே விதமான சம்பவங்கள் நடந்தது. ஆனால் இருவரது செயல்பாடும் வெவ்வேறாக இருந்தது. அதை போலத்தான் நம் வாழ்விலும் நடக்கிறது. விதி என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் விதிக்கப்பட்டதுதான். ஆனால் அதைவிட மிகவும் மகத்துவமான ஒன்று நமது செயல்களாகும், நமது எண்ணத்தின் வெளிப்பாடு. ஏனென்றால் அதுவே நம் வாழ்க்கைக்கு வடிவத்தை தருகிறது. ஆதலால் உங்கள் எண்ணத்தை தெளிவாக வைத்து முன்னேறி செல்லுங்கள். வாழ்க்கை என்றும் இன்பமயமாக இருக்கும்.